வந்து எங்கள் Thiruvallur Mavattam Iruchakkara Motor வாகனம் பழுது பார்ப்போர் தொழிலாளர்கள் நல சங்கம். எங்கள் மெக்கானிக் டீமு ஒரு 700 பேர் இருக்கும். Thiruvallur மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை மாவட்டம் சேர்ந்து எங்கள் சங்கத்து சார்பாக எங்கள் மெக்கானிக் வண்டி தான் வாகனம் தான்றதுக்காக ஒரு அடையாளமாக இந்த ஸ்டிக்கர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். மெக்கானிக்கு நைட்டு ஒரு 10 மணிக்கு 12 மணிக்கு, ஏன்னா கடையை சாத்துற டைமில் அப்படி தான் இருக்குது. இரவு நேரங்களில் எங்கள் வீடெல்லாம் ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டிலாம் இருக்குது. காவல்துறையினர் இதை செக் பண்ணும்போது நீங்கள் யார் என்னன்றதுக்கு ஒரு ப்ரூஃபாக வந்து நாங்கள் இதை இது பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி கஸ்டமர் வாகனத்தெல்லாம் டெலிவரி பண்ணுறது அன்டைமில் நாங்கள் பிரேக் டவுன் கூப்பிட்டா போய் தான் ஆகணும். இது அவங்க வந்து எங்கள் கடமை, முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நடு ரோட்டில் இருக்கும் போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற நோக்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம். இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்க வாகனத்தை நீங்கள் தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயவு கூர்ந்து ஒரு ஏதோ ஒரு மன்னிப்பு எங்களுக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எங்களை கொஞ்சம் இது எந்த ஒரு தண்டனையோ ஏதோ ஒரு ஃபைனும் போடாமல் கொஞ்சம் எங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி விடுமாறு காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு கோரிக்கை கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சந்தா கட்டணம் 360. எல்லாருக்கும் நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் மூலியமா கொடுத்து அது இன்னொன்னு நிர்வாகி என்ன பண்ணணும், கண்டிப்பா பதிவு பண்ணணும், வர வைக்கணும். அப்படின்னா ரெகுலரா இது மாதிரி கூட்டம் 150 200 பேர் வராங்க அப்படின்னா கண்டிப்பா சங்கத்தை ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு கம்பெனிகளை வர வைக்கிறது சங்கம் தயாரா இருக்கும். சங்கம் வர வச்சு சங்கத்துக்கு உறுப்பினர் வராங்கன்னா அவங்களுக்கு கம்பெனி வந்து பாலிசி வாங்கி ரூபாய் ஈட்டலாம், கொடுத்துடலாம். இல்ல சம்பந்தமா ஒரு 1 ஹவர் ஒரு நாள் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பாயிண்ட் கத்துக்கணும்.